வடக்குக்கு வசந்தம் வர வரல, ஆனா ராஜபக்சாக்கள் அல்லது வேறவராக்களுடைய வசந்தம் வந்துச்சு. இங்கு இருக்கின்றவர்களுக்கு வயிற்றாலை போகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. தமிழ் மக்கள் தலை குனிகின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற பாவித்தனமான பைத்தியங்கள் இருக்கின்றது. உங்கு என்றால் என்ன, புக்கு என்றால் என்ன, மனிதன் என்றால் மனிதமானம் இருக்கும் என்றால் அவன் பிள்ளையோடு பிறந்திருப்பான் என்றால் எந்த விதமான சூடு சுரணையற்ற நாய்த்தனமான நாட்டுத்தனமான எண்பத்தஞ்சுக்கு பிறகு பல நேரங்களில் பல தடவைகள் இது மேல் இயக்கப்படுமா அல்லது எங்களுடைய பரந்தன் எங்களுக்கு வருமா, பரந்தன் கெமிக்கல் வருமா என்கின்ற கதைகளை மாத்திரம் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அது யதார்த்தமாக்கிக் கொள்வதற்காக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இருந்த போதிலும் கூட இன்று அதற்கான யதார்த்தமாக்குவதற்கான ஒரு நடவடிக்கை ஆரம்பமாகிறது. அப்ப இந்த நடவடிக்கைக்கு பின்னால் பலர் இருக்கின்றார்கள். விசேடமாக இதில் ஆஹ் இதற்கே உரிய அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அவர்கள் இந்த பரந்தன் கெமிக்கலை ஆரம்பிப்பதற்கும், அதே போன்று ஆனையிறவு உப்பளத்தை ஆரம்பிப்பதற்கும், அதே போன்று குறிச்சாத்தீவு உப்பளத்தை ஆரம்பிப்பதற்கும், அதே போன்று வடக்கில் இருக்கின்ற அனைத்து சிறிய உப்பளங்களை செயற்படுத்துவதற்கு முன்னோடியாக இருந்து உழைக்கின்ற நபர் என்றால் வேறு யாரும் அல்ல, அது எங்களுடைய அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தான். அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் விசேடமாக எங்களுடைய கொள்கை பிரகடனம், அதாவது எந்த ஒரு அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த அரசாங்கம் என்பது ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களை பிரதிநிதிகளாக அல்லது எம்பிகளாக ஜனாதிபதிகளாக இருக்கிறார். அப்ப எங்களுடைய கட்சியாக இருக்கின்ற பொழுது எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய கட்சியானது அதற்கே உரிய ஒரு கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டிருந்தது. அந்த கொள்கை பிரகடனத்திலே நிச்சயமாக நாங்கள் இதையும் சுட்டி காட்டியிருந்தோம். மீண்டும் இந்த பரந்த கெமிக்கலை ஆரம்பித்து மீண்டும் இந்த நாட்டு இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று நாங்கள் குறிப்பிட்டோம். அப்ப அந்த வகையில் எனக்கு முன்னர் பேசிய பலர் பல பலவிதமான தகவல்களை உங்களுக்கு வழங்கினார்கள். அதனால் அதை பற்றி நான் கூடுதலாக இதை பேசவில்லை. எது எதுவாக இருந்த போதிலும் கூட இன்றைக்கு இதற்கான அடிக்கல் நாட்டு விழா நீட்டப்பட்டிருக்கின்றது. அப்ப அது எங்களுடைய சேர்மன் அவர்கள் மிகவும் அக்கறையாக கடந்த ஒரு வருடமாக எனக்கு நன்றாக தெரியும். அவரை இந்த பொறுப்புக்கு அழைக்கப்பட்டதன் பிறகு இரவு பகல் பாராது எந்த நேரத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட பரந்தன் கெமிக்கல் பரந்தன் கெமிக்கல் என்றே கூறிக்கொண்டிருக்கின்ற நபராகவே உங்களுடைய நேசராஜ் அல்லது உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்றவரை நாங்கள் இதற்குரிய தலைவராக தெரிவு செய்திருக்கின்றோம். அப்ப அந்த வகையில் அவருடைய தேடலும் இருக்கிறது. அதே போன்று அவரோடு சேர்ந்து உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இதில் ஒரு பேசப்படாத ஒரு நபராக இருப்பவர் தான் உங்களுடைய மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் முரளிதரன் அவர்கள். இப்ப முரளிதரன் எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த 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 செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இது அத்தியாவசியமான ஒன்று.
அந்த வகையில் இன்றைக்கு இதனுடைய முக்கியத்துவத்தை அவர்களுக்கும் தெரியும். அப்ப அந்த வகையில் இது பலருடைய உழைப்பு, பலருடைய தேடல், பலருடைய தேவை. மறுபுறம் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற மக்களுடைய கனவு, பொதுவாக இலங்கையினுடைய கனவு. அப்ப அந்த கனவை நனவாக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே ஆஹ் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் சுட்டி காட்ட வேண்டும். இப்பொழுது ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள், இந்த வடக்குக்கு எந்த விதமான கவனிப்பாராற்று கிடக்கின்றது, இங்க இருக்கின்ற தமிழ் மக்களை கவனிப்பதில்லை என்ற கடந்த காலங்களில் குற்றச்சாட்டு. ஆனால் அந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யாக்கப்பட்டிருக்கின்றது இப்பொழுது. அதான் இந்த தித்வா புயல் இப்பொழுது ஏற்பட்ட பொழுது தித்வா புயலுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு நாங்கள் செய்தது செய்திருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் ஏதாவது உதவிகளை செய்து அவர்களுடைய வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்காக செயல்பட்டோம். அந்த வேளையில் நாங்கள் கூடுதலான நிதி யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கிவிட்டோம் என்று இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதற்கு முன்னர் சொன்னார்கள், இந்த யாழ்ப்பாணத்துக்கு எதுவுமே ஒதுக்கப்படுவதில்லை, யாழ்ப்பாணத்தை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை இங்கு இருக்கின்ற சிங்கள அரசாங்கங்கள் என்று கூறினார். இந்த முறையை கூடுதலாக ஒதுக்கிவிட்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு கூட வச்சாங்க. நான் சொல்ல வரேன் என்னன்னு கேட்டால், அப்ப அந்த வகையில் அவர்களுடைய குற்றச்சாட்டுடன் மறுபுறத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நீங்கள் குற்றச்சாட்டுக்களை சுமத்தி கொண்டிருங்கள், நாங்கள் எங்களுடைய வேலை செய்து கொண்டு போவோம். இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இதோ இதற்கு முன்னர் எங்களுடைய அதுநத்தி அமைச்சருடைய தலைமையின் கீழே இந்த எங்களுடைய எங்களுடைய உப்பளத்தினுடைய வேலைகளை, அந்த தொழிற்சாலையுடைய வேலைகளை ஆரம்பித்தோம். இப்ப நான் வெகு கூடிய சீக்கிரமா குறிஞ்சாத்தீவு வேலைகளை ஆரம்பிக்க போகிறோம். அதன் மூலமாக பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம். அதே போன்று உங்களுக்கு எல்லாருக்கும் ஒட்டிக்கிட்டானில் இருக்கின்ற ஓட்டு தொழிற்சாலை வேலைகள் ஆரம்பித்தோம். அதற்கு அங்கால் நாங்கள் தேர்ந்த வட்டுவாகல் பாலம் வேலை இன்றைக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மறுபுறத்தில் கோகிலாய் பாலம் வேலை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு அப்படியே நாங்கள் அங்கு செல்கின்ற பொழுது அங்கு சர்வதேச விமான என்ன கிரிக்கெட் மைதானம் ஒன்று ஆரம்பிக்கப்பட போகின்றது. மறுபுறத்தில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஆஹ் குறிக்கட்டுவான் இறங்குதுறை பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று சர்வதேச ரீதியாக இன்னைக்கு விளையாடக்கூடிய இண்டோர் ஸ்டேடியம் வர இருக்கின்றது. அப்ப இந்த வகையில பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இந்த பழைய பிரதேசத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது பதினாறாயிரம் ஏக்கர் தென்னை முக்கோணம் வருகை தந்திருக்கின்றது. அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. எங்களுடைய விசேடமாக அதில் கூடுதலாக ஊக்கத்தோடு செயற்படுகின்ற நபர் தான் வேறு யாரும் அல்ல, எங்களுடைய அரசாங்க அதிபர். அப்ப அதே போன்று அதே போன்று இந்த வடக்கினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது இன்றைக்கு இந்த வேளையில், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்திய கலாச்சார நிலையத்தில் வடக்குக்கான ஒரு முதலீட்டாளர்களுக்கான மகாநாடு நடைபெறுகின்றது. அப்ப அந்த மகாநாட்டை கூட்டுவதற்கு அந்த அதற்கு அதற்கான ஊக்குவிப்பை வழங்குவதில் விசேடமாக அங்கிருக்கின்ற எங்களுடைய ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் மிக மிக பங்களிப்பு செய்திருக்கின்றார். அந்த வகையில் இன்றைக்கு வடக்குக்கு ஒரு காலத்துல சொன்னாங்க தானே, வடக்குக்கு வசந்தம் என்று.
வடக்குக்கு வசந்தம் வர வரல, ஆனா ராஜபக்சாக்கள் அல்லது வேற ஒரு ஆக்களுடைய வசந்தம் வந்துச்சு. ஆனா இந்த முறை எடுத்துக்கொண்டா நிச்சயமாக வடக்குக்கான வசந்தம் என்பது இந்த மாதிரியான செயற்பாடுகளாகும். அப்ப அந்த செயற்பாடுகளை வேகமாக முன்னெடுப்பதற்கும், கிராமத்தில் இருக்கின்ற வீதிகளை புனரமைப்பதற்கும், கிராமத்தில் இருக்கின்ற குளங்களை கட்டி எழுப்புவதற்கும், இங்க இருக்கின்ற மீன்பிடி துறையை அது அது அதாவது கடல் தொழில் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது உள்ளக மீன்பிடி துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகளை முன்னெடுப்பதற்கு, எங்களுடைய இறால் உற்பத்தியை முன்னெடுப்பதற்கு, அதாவது மாத்திரமல்ல, அது அதாவது மீன்பிடி சாரை துறை சார்ந்த ஏனைய தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதற்கு, அதே போன்று எங்களுடைய வட்டுவாகல் பாலம் மாத்திரமல்ல, மயிலிட்டி துறைமுகத்தை அமைப்பதிலிருந்து, அதே போன்று எங்களுடைய விசேடமாக உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் பலாலியில் இருக்கின்ற விமான நிலையம், அதே கே கேஸில் இருக்கின்ற துறைமுகம், அதே போன்று பருத்தித்துறையில் இருக்கின்ற துறைமுகம் அனைத்தையும் அனைத்தையும் கட்டி எழுப்புகின்ற, அதே போன்று இன்றைக்கு இந்த புறம் மன்னார் மாவட்டத்தை பார்த்து அங்கும் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற எல்லா வகையிலும் எங்களுடைய பிரதேசத்தை வடக்கை கட்டி எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அப்ப இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்ற பொழுதுதான் இந்த நிலைமைகளை மக்கள் உணர்கின்றார்கள், புரிகின்றது மக்களுக்கு. இது மக்கள் அதாவது அனுரனுடைய அரசாங்கம் சொல்வது மாத்திரமல்ல செய்தும் காட்டுகின்றார்கள் என்ற ஒரு நம்பிக்கை வருகின்றது. இதனால் வரைக்கும் இங்கு இருக்கின்ற மக்கள் மத்தியில் கூடுதலாக தமிழ் மக்கள் மத்தியில் சிங்க அங்க இருக்கின்ற சிங்கள அரசாங்கங்களை சிங்கள அரசாங்கமாக பார்த்தார்களே தவிர இது எங்களுடைய அரசாங்கமாக பார்த்தார்கள். ஆனால் இப்பொழுது எங்களுடைய அரசாங்கம் என்று பார்க்கின்றார்கள். அதன் காரணமாக தான் பொங்கல் தினத்தன்று அனுர தோழர் யாழ்ப்பாணத்திற்கு வந்த போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார். அவ்வாறு அன்பை வெளிப்படுத்துகின்ற போது மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அனுரையோடு அல்லது தேசிய மக்கள் சக்தியோடு அணி திரள்கின்ற பொழுது இங்கு இருக்கின்றவர்களுக்கு வயிற்றாலை போகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. அந்த வயிற்றாலை போவதன் காரணமாக இன்றைக்கும் கூட இதோ இன்றைக்கு தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கு நாங்கள் ஆவணம் ஒன்றை தயாரிக்க போகின்றோம் என்று எங்களுடைய கட்சிக்காரர்கள் எல்லாருமே கடந்த காலங்கள் கடந்த தேர்தல் மக்களால் ஓரம் கட்டப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது கூறுகின்றார்கள், ஆவணங்களை நாங்கள் தயாரிக்க போகின்றோம், முதல் மாகாண சபை தேர்தல் நடத்து என்று கூறுகின்றார். ஆனால் நாங்கள் ஒன்றை மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு மக்கள் அதாவது தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம். நாங்கள் அளித்த வாக்குறுதிகள் படிப்படியாக நிறைவேற்றப்பட்டுக் கொண்டு வருகின்றது.
மக்களுக்கு மக்கள் மீதான சுமைகள் குறைக்கப்பட்டு வருகின்றது. அப்ப அவ்வாறான குறைகின்ற போது இன்றைக்கு இந்த கட்சிகளுக்கு, இங்கிருக்கின்ற கட்சிகளுக்கு மாத்திரமல்ல, அங்கிருக்கின்ற தென்னிலங்கையில் இருக்கின்ற கட்சிகளுக்கும் கூட போக்கிடம் இல்லாததன் காரணமாக இன்றைக்கு அவர்கள் எங்கள் மீது தனிப்பட்ட ரீதியான குரோதங்களை கட்டி எழுப்பதை தவிர, குரோத ரீதியான கருத்துக்களை கூறுவதை தவிர வேறு எதுவுமே கிடையாது அவர்கள். அதே போலதான் இங்க இருக்கின்றவர்கள் வேறு எதுவுமல்ல, அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை குறை சொல்வதை தவிர, அல்லது எங்கள் எங்களுடைய தலைவர்கள் மீது குறை சொல்வதை தவிர, அல்லது எங்களுடைய எம்பிமார்கள் மீது செயல்களை அள்ளி வீசுவதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அவ்வாறு அவ்வாறான கருத்துக்களை கூறுகின்ற பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், மக்கள் மத்தியில் அதாவது அருவருக்கத்தக்கமான கருத்துக்களையும் கூட கூறப்பட்டு வருகின்றது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். நேற்றும் கூட பாராளுமன்றத்தில் மிகவும் தமிழ் மக்கள் தலை குனிகின்ற செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற பாவித்தனமான பைத்தியங்கள் இருக்கின்றது இந்த பாராளுமன்றத்தில். அந்த பைத்தியக்காரர்களின் செயற்பாட்டின் காரணமாக இன்றைக்கு தமிழ் மக்களை இன்றைக்கு தர குறைவான மக்களாக, தமிழ் மக்களுடைய தமிழ் மொழியை, செம்மொழியை, அந்த மொழியை கொச்சைப்படுத்துகின்ற செயற்பாடுகளை, அல்லது பொங்கு என்றால் என்ன, புக்கு என்றால் என்ன, அது சிங்களத்தை சொல்லுகின்ற பொழுது எவ்வாறான தாக்கங்கள் ஏற்படும். ஒரு மனிதன் என்றால் மனிதமானம் இருக்கும் என்றால் அவன் பிள்ளையோடு பிறந்திருப்பான் என்றால், அல்லது அவர்கள் தங்கையோடு பிறந்திருப்பார்கள் என்றால், அவர்கள் பெற்றோர்கள் இருந்திருப்பார்கள் என்றால், அவர்களுக்கு தெரியும் இந்த புக்கைக்கும் அல்லது சிங்கள மொழியில் வருகின்ற அந்த வார்த்தைக்கு உள்ள வித்தியாசம் என்ன. அந்த வார்த்தை வித்தியாசம் கூட விளங்காது, புரிந்து கொள்ளாது. எந்த விதமான சூடு சுரணையற்ற நாய்த்தனமான நாட்டுத்தனமான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றவர்களாக இன்றைக்கு பைத்தியங்கள் பைத்தியம் பிடித்து அலைகின்றது. நாங்கள் சொல்லுகின்றோம், பைத்தியங்கள் பைத்தியம் பிடித்துக் கொண்டு அலையட்டும், ஆனால் நாங்கள் செய்கின்ற வேலையை நாங்கள் செய்து கொண்டு செல்வோம். அந்த வகையில் விசேடமாக இன்றைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், இப்பொழுது இப்பொழுது கூட சுனில் சுனில் அந்துநெத்தி அவர்கள் குறிப்பிட்டார்கள், இதோ நாங்கள் குறிஞ்சான் தீவில் வேலைகள் ஆரம்பிக்க போகின்றோம், இங்கிருக்கின்ற பரந்தன் பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களை வர சொல்லுங்கள் என்று கூறுகின்றார். இங்கிருக்கின்ற ஊழியர்கள் வாருங்கள், இங்கிருக்கின்ற மக்கள் அதில் கலந்து கொண்டு இங்கிருக்கின்றவர்களை உடல், அதாவது அதுக்கு முதலீட்டாளர்கள் வந்து அந்த முதலீட்டோடு தாங்களும் முதலீடு செய்யுங்கள் என்று கூறுகின்ற ஒரு அமைச்சர் இருக்கின்றார் உங்களுக்கு. அதனை இதற்கு முன்னர் எடுத்துக்கொண்டாலும் தாங்களோட சொந்தக்காரனுக்கு எப்படி, தாங்களுக்கு கொமிஸ் கிடைக்கிற பேங்க்காரன் எப்படி, தாங்களுக்கு கொமிஸ் வழங்குகின்ற கம்பெனிக்காரன் எப்படி, அவனை அவனை போடுறதா அல்லது அவனுக்கு கண்ட்ராக்ட் கொடுக்கிறதா இவனுக்கு கண்ட்ராக்ட் கொடுக்கின்றதா என்ற வகையில் பகிர்ந்து கொண்டிருந்த இந்த நிலைமை இன்றைக்கு மாற்றப்பட்டு இன்றைக்கு எடுத்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அது மக்களுக்கு கூடுதலாக நன்மை பயக்கின்ற செயற்பாடுகளையே முன்னெடுக்கின்றவைகளாக மாறியிருக்கின்றன. அந்த வகையில் இந்த பரந்த கெமிக்கல், இந்த கோஸ்டிக் சோடா உற்பத்தி தொழிற்சாலை ஆரம்பமாக போகின்றது. அந்த ஆரம்பமாகின்ற ஆரம்ப நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மத தலைவர்களே, எங்களுடைய அமைச்சர்களே, எங்களுடைய ஏனைய ஏனைய அரசு அதிகாரிகளே, அதே போன்று இங்கு அரசு அதிபர்களே, அதே போன்று விசேடமாக இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர்களே, பிரதேச சபை தலைவர்களே, அதே போன்று அன்பார்ந்த தாய்மார்களே, தந்தைகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் விசேடமாக நாங்கள் நாங்கள் ஒன்றை மாத்திரம் சொல்லுகின்றோம். எங்களுக்கு தேவை வேற எதுவும் அல்ல, இந்த பிரதேசத்துடைய அபிவிருத்தி. அந்த அபிவிருத்திக்கு யார் எதிராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு பதில் நாங்கள் சொல்ல போவதில்லை, மக்கள் பதில் சொல்ல வேண்டும். நாளைக்கு இதற்கு எதிராக பேசுகின்ற பொழுது, இப்பொழுது வடக்கிற்கு பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் வருகின்ற போது, அங்கிருக்கின்ற இண்டோர் ஸ்டேடியம் வருகின்ற போது, இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் சென்று வழக்கு தாக்கல் செய்கின்றார். எங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் வேண்டாம், கிரிக்கெட் மைதானம் வேண்டாம், எங்களுக்கு துறைமுகங்கள் வேண்டாம், அபிவிருத்தி வேண்டாம், யாழ்ப்பாணம் எப்படி நாசமாக போனாலும் பரவாயில்லை, நான் கொழும்பில் சூட் சூட் போட்டுக் கொண்டிருக்கின்றேன், எனது பிள்ளைகள் கொழும்பில் இருக்கின்றார்கள், எனது உறவினர்கள் கொழும்பில் இருக்கின்றார்கள், அவர்கள் நல்லாக இருந்தால் போதும், யாழ்ப்பாணம் நாசமாக போனா எனக்கு பரவாயில்லை. அந்த பாணியில அந்த துணியில இருந்து செயற்படுகின்ற ஒரு போக்கு இருக்கும். அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்களாம் பொறுத்து கொண்டிருங்களாப்பா, எதிர்வரும் காலங்கள்ல மக்கள் உங்களுக்கு மேலும் பதில் சொல்வார்கள். இப்பொழுது எங்களை பொறுத்த வரைக்கும் நானும் சுனில் அந்துன்நெத்தி அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு கேபினட் மினிஸ்டர் ரெண்டு பேர். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இங்கே வந்திருக்கின்ற அரசன சூரிய பெருமை எடுத்துக்கொண்டால் நிதி அமைச்சின் செயலாளர், விளையாட்டு இல்லை. அப்ப அந்த வகையில் இன்னைக்கு பிஓ நிறுவனத்தினுடைய தலைவர் இப்பொழுது சென்றார். அப்ப அது மாத்திரம் இங்க இருக்கின்ற முக்கியமான ஆட்கள் வேறு எதுவும் அல்ல, அதாவது முக்கியமான ஆட்கள் அனைவரும் வந்து இது முக்கியமான நிகழ்வுல கலந்து கொண்டு.